Hello guys, welcome to Pura Nanban. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போன வீடியோவிலே சொல்லியிருப்பேன் சத்திரி அடிக்கிற வீடியோ வரும்னு. சத்திரி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். காலையில் ஒரு 7:45க்கெலாம் வேலை ஆரம்பித்தாச்சு. 7:30க்கு ஆரம்பித்து ஒரு எம்டி பலகை ஒன்று இருந்துச்சு, ஒரு கம்பு ஒன்று இருந்துச்சு. இந்த கம்பு மேலே எம்டி பலகை எடுத்து அடித்து வச்சாச்சு. இது சும்மா போதும் இப்போதைக்கு, ஒரு அப்டேட் அப்புறம் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல தான் வைக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் ஹோல்ஸ் போடணும். ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நம்ம புறாவெலாம் இன்னும் திறந்து உள்ளே தான் இருக்காங்க. அப்படியே வெயிட் பண்ணுங்கள். அந்த ஹோல்ஸ் ஒழுங்காக போட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
20 minutes later.
Hello guys, வேலையெல்லாம் முடிச்சாச்சு. சத்திரி ஃபுல்லாகவே ஊனியாச்சு. ஃபுல்லாக நம்ம கேஜ் இருக்க இடம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. சத்திரி இப்படி தான் இருக்குது. இன்னும் பிஜிஎன்லாம் திறந்து விடல. எதனாலனா அவங்க அங்கேருந்தே ஒழுங்காக இதை பார்க்கட்டும், நம்ம இங்கேருந்து இங்கே போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு மைண்ட் செட் வந்த பிறகு ஒரு 10 மினிட்ஸ் இல்லை கால் மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி விடலான்னு இருக்கேன். பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம மேலும் ஃபீமேலு இந்த பட்டா எல்லாம் எப்போ ஓப்பன் பண்ணி விடுவோன்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி விட்டுறலாம். அப்படியே வெயிட் பண்ணுங்கள். 10 மினிட்ஸ் கழித்து ஃபுட்லாம் வச்சு ஓப்பன் பண்ணி விடுவோம். ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
10 minutes later.
Hello guys, புறாவெல்லாம் open பண்ணி விட்டாச்சு. ஓப்பன் பண்ணி விட்டு இது வந்துட்டுருக்காங்க. நம்ம பெஞ்சுக்கு பின்னாடி அப்படி என்ன தான் இருக்குன்னு தெரில. நேற்றுலேருந்து அங்கே தான் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. ரெண்டு கீழே ஃபீமேல் நிற்கிது, 3 பேர். சத்திரி இந்த அளவு இருக்குது. அப்புறம் கேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்கு, ஒரு எக்கு வச்சு அடையிலே உட்காந்துட்டாங்க. இன்னொரு எக்கு இன்றைக்கி ஈவினிங் டயத்தில் வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் ட்ராப் டோர்லாம் எல்லாம் வர கற்றுக்கிட்டாங்க. கீழே இருக்க 3 தான் ட்ராப் டோரால் வர மாட்டுது. அதனால தான் இங்கே மெயின் டோரை திறந்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஐஸ் வீடியோ. சத்திரி அடிக்கிறது சும்மா சிம்பிள் தான். சத்திரி அடிக்கிறது சும்மா சிம்பிள் தான். ஒரு மரம் ஏதோ ஒரு பலகை கிலகை இருந்தால் அடிங்க. அப்படி இல்லைன்னா தட்டி அடித்து மேலே அடித்து வச்சா கூட அது இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இப்போ சத்திரின்னு அடிக்கலை, சரி புறா லாங்கு ஏறி நின்று வர முடியல அதால் டக்குன்னு. அதனால தான் கீழே இறங்கி கேஜ் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. அப்படி இருந்தால் பூனை கன்று பிடிச்சிரும். அந்த ஒரு காரணத்தினால தான். அவ்வளோதான் ஐஸ் வீடியோ. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். Thank you for வாட்சிங்.